வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. ஈழத் தமிழர்களின் வடபுல அரசியல் பரப்பு குறித்து கடந்த 2 நாட்களாக ஒட்டோபோன் பிஸ்மாக் கூறிய சாத்தியப்பாட்டு அரசியல் கலை குறித்தும், ஆட்சி அதிகார இருக்கைகளுக்கான ருசிக்கான எண்களின் ஆட்டம் குறித்தும், அதாவது நம்பர்ஸ் கேம் குறித்தும் குறிப்பிட்ட செய்தி வீச்சுக்கு யாழில் உள்ள ஸ்ரீதர் திரையரங்கு வாசலில் தமிழரசு கட்சியின் தலைவர் CVK Sivagnanam EPDP Douglas Devananda சமேதராக தெரிவித்த கருத்துக்கள் அல்லது வடக்கின் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைத்துக் கொள்ள EPDP ஆதரவு கோரிய விடயமோ ஆச்சரியங்களை உருவாக்கிக் கொள்ளவில்லை. ஏனெனில் தமிழரசு கட்சியை சிதிலம் அடைய வைத்த சுமந்திரனின் மிஷன் இவ்வாறான காட்சிகளில் தான் இறுதியாக முடியும் என்பது ஏற்கனவே எதிர்பார்க்கத்தக்க ஒரு விடயம். அந்த வகையில் தமிழரசின் கிருமி தொற்று குறித்து வெளிப்படையாக சொல்லிக் கொண்ட போது, அதுவும் சுட்டிப்பாக விஷக்கிருமி குறித்து குறிப்பிட்ட போது பொங்கி எழுந்து தம்மிடமிருந்த செம்பிலிருந்து, அதாவது பன்னீர் செம்பிலிருந்து இவ்வாறான கருத்துக்களை சகட்டு மேனிக்கு எடுத்துவிட்ட முகங்கள் ஊடக முகங்கள் மீதும் சேரடிப்புகளை செய்து கொண்டன. சுமந்திர முகங்களை பொறுத்தவரை சுமந்திரனுக்கு கீழுள்ள தமிழரசே தமிழர்களின் புனிதம், மற்றெல்லாம் சனிகள் என சுமந்திராய நமக என சொல்லியபடி இந்த அடிபொடிசுகள் தாம் தூம் என குதித்தார்கள். இப்போது அதே அடிபொடிசுகள் டக்ளஸ் CVK சந்திப்பு கண்டு ஹீஹி என தலையை சொறிய தலைப்படுகிறார்கள். அவர்களை பொறுத்தவரை கஜேந்திரகுமாரின் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவைக்கும் சங்கு அணியாகிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கும் இடையிலான கொள்கை இணக்கப்பாட்டை மையப்படுத்திய சேரடிப்புகளுக்காக காத்திருந்தவர்கள். அவ்வாறான சேரடிப்புகள் மற்றும் எதிர்வினைகளுக்கு கச்சைகளை கட்டி தமது தொடைகளை தட்டி கொண்டவர்களுக்கு தமது தரப்பிலிருந்தே ஒரு நாரடிப்பு நகர்வு வந்தமை கொஞ்சம் அதிர்ச்சியாக இருக்கக்கூடும். ஆனால் சுமந்திரனின் கீழான தமிழரசு கட்சியை பொறுத்தவரை இது ஒன்றும் மாவை சேனாதிராஜா பாணியில் நெஞ்சார துயரத்தில் வீழ்ந்து கிடக்கும் அதிர்ச்சிகரமான விடயமே அல்ல. மாறாக கருத்தியல் ரீதியாக சொன்னால் தமிழர்கள் மீதான படுகொலைகளை செய்த ஆட்சி அதிகார மையத்துக்கு பொறுப்பான மஹிந்த ராஜபக்சவுக்கே கிழக்கில் வாக்குகளை கோரி அவரது பரப்புரை மேடையில் பிள்ளையானுடன் அமர்ந்திருந்த சாணக்கியனே இப்போது கிழக்கில் நம்பர் 1 தமிழ் தேசியவாதியாக மாறிவிட்ட நிலையில் வடக்கிலும் மஹிந்த அணி முதல் அனைத்து கொழும்பு அதிகார அணியில் இருந்த டக்ளஸ் தேவானந்தாவையும் இனிமேல் வடக்கின் நம்பர் 1 தமிழ் தேசியவாதியாக தமிழரசு சித்தரித்துக் கொண்டால் கூட அதிலும் ஆச்சரியம் வந்து கொள்ளாது.
நேற்று ஸ்ரீதர் திரையரங்கு வாசலில் டக்ளஸ் தேவானந்தாவுடன் CVK பிரசன்னப்பட்டு நின்ற காட்சியை பார்த்தால் போகிற போக்கில் கிழக்கின் உள்ளூராட்சி ஆட்சி அதிகாரத்துக்கும் தேவையானால் கருணா பிள்ளையானின் வாசலில் தமிழரசு கட்சி போய் நிற்காது என்பதற்கான உறுதிப்பாடுகள் ஏதுமில்லை. ஒருவேளை இவ்வாறான எதிர்வுகூறல்களை சொன்னால் ஐயோ அபச்சாரம் அபச்சாரம் என சுமந்திர செல்கள் கதறிக்கொள்ளவும் முடியாது. ஏனெனில் நேற்றைய ஸ்ரீதர் திரையரங்கு காட்சிக்கு முன்னால் தமிழ் தேசிய கட்சிகளிடமே உள்ளூராட்சிகளின் ஆட்சி அதிகாரம் இருக்க வேண்டும் என்ற சுருதியை சுமந்திரனே சொல்லிக் கொண்டாலும் இப்போது அதனையே EPDP-க்காக சற்று மாற்றி தமிழ் தேசிய கட்சிகள் என்ற நிலைப்பாட்டை தமிழ் கட்சிகளின் நிர்வாகத்தில் உள்ளூராட்சி சபைகள் என்ற புதிய ஒரு நிலைப்பாட்டை சொல்ல தலைப்படுகிறார்கள். ஆனால் நேற்று ஸ்ரீதர் திரையரங்க முன்றலில் வெளிப்பட்ட இந்த அரங்க காட்சியானது மறுபுறத்தே கஜேந்திரகுமார் மேற்பார்த்த கொள்கை இணக்கப்பாட்டு கூட்டணிக்கும் அனுரவின் தேசிய மக்கள் சக்திக்கும் ஏன் சகல பாவங்களும் களையப்பட்ட திடீர் ஹீரோவாக டக்ளஸை மாற்றிக்கொள்ளும் வியூகங்களுக்கு தமிழரசு கட்சியும் உபரி ஆதாயங்களை வழங்கிக் கொள்கிறது. அதுவும் ஸ்ரீதர் திரையரங்கே தற்போது அதன் குடியிருப்பாளர்களான EPDP-யால் அடாத்தாக கையகப்படுத்தப்பட்ட ஒரு இடம் என்ற நிலை இருக்கும் போது அவ்வாறான அடாத்து இட முன்றல் காட்சிகள் இவ்வாறான சில புனித நீர் தெளிப்புகளை செய்யத்தான் செய்யும். தமிழரசு கட்சியின் அடிபொடிசுகளை பொறுத்தவரை நாடு AKDR இருந்தாலும் தமிழ் பகுதிகளின் உள்ளூராட்சி சபைகளின் நிர்வாகம் EPDP-யின் ஆதரவு பெற்றாயினும் தம்முடன் இருக்க வேண்டும் என்ற சுருதியை தற்போது வெளிப்படுத்திக் கொள்கிறது. ஆக மொத்தம் சுயலாப அரசியலுக்காகவே தேர்தல் பரப்புரை மூடைகளில் புலிமூட்டியாக தமிழ் தேசியம் பேசிய முகங்கள்தான் இப்போது நம்பர்ஸ் கேமை மையப்படுத்திய, அதாவது உள்ளூராட்சிகளின் ஆட்சி அதிகாரத்துக்கு தேவைப்படும் இருக்கைகளை பெறும் சாத்தியப்பாட்டு அரசியலுக்காக ஸ்ரீதர் தியேட்டராயினும் சரி, மட்டக்களப்பு வாவிக்கரை வீதியில் உள்ள பிள்ளையானின் தமிழ் மக்கள் விடுதலை புலிகளின் கட்சி பணியகமாக இருந்தாலும் சரி, இல்லையென்றால் மானிப்பாய் பிரதேச சபை நிர்வாகத்துக்காக AKDR-இன் திசைகாட்டியுடன் ஒரு டீல் போடும் கமுக்கமாக இருந்தாலும் சரி, ஆட்சி அதிகார இருக்கைக்காக யார் காலடியிலும் விழுந்து கொள்வோம் என்ற நிலையே யதார்த்தமாக வந்துவிட்டது. வடக்கே சரியாக ஒரு மாதத்துக்கு முன்னர், அதாவது கடந்த மாதம் இதே நாளான May 6ஆம் தேதி நடந்த உள்ளூராட்சி தேர்தலில் வெளிப்பட்ட முடிவுகளில் தமிழ் தேசிய அரசியலின் முதன்மை கட்சி என்ற நிலை தமக்கே கிட்டியது என தமிழரசு கட்சியினர் உள்ளது உள்ளபடியே சொல்லிக் கொண்டார்கள். ஆனால் தமிழரசு கட்சி முகங்கள் அவ்வாறாக கம்பு சுற்றிய நிலையில் 4 வார காலத்துக்கிடையில் அதே ஆகா ஓஹோ முதன்மை கட்சி நிலை இப்போது ஆட்சி அதிகார மையத்துக்காக தங்கினத்தோம் போட வேண்டிய நிலைக்கு வந்துவிட்டது. இதனால் தாமே முன்னர் ஒரு காலத்தில் கொலையாளிகள், அடாவடிக்காரர்கள், மனித உரிமை மீறல்காரர்கள், ராஜபக்ஷ அல்லக்கைக்காரர்கள் என மக்களுக்கு கதை சொல்லிய அதே தரப்பிடம் அவர்கள் ஆதரவு கோரும் நிலையும் உருவாகிவிட்டது.
ஆக மொத்தம் கடந்த தேர்தலில் ஒரு சபையில் அதிக ஆசனங்களை வென்ற தமிழ் தேசிய கட்சி ஆட்சியமைப்பதற்கு ஏனைய தமிழ் தேசிய கட்சிகள் ஒத்துழைத்துக் கொள்வது என்ற விடயத்தில் சுமந்திரனின் தன்னகங்காரம் சில சூட்சுமங்களை செய்தமை தற்போது வெளிப்பட்டு நிற்கிறது. இதனை நேற்று முன்தினம் இந்த பதிவில் வெளிப்படுத்தப்பட்ட ஆற்றோடு அள்ளுண்டு போனாலும் போவேனே தவிர தெப்பக்காரனுக்கு ஒரு செப்பு சல்லியும் கொடுப்பதில்லை என்ற சுமந்திரனின் தாண்மை எனப்படும் ஈகோ நிலையுடன் ஒப்பிட்டுச் சொல்லப்பட்டது. அதாவது ஏற்கனவே தமிழரசு கட்சி சங்கு அணியுடன் நடத்திய பேச்சுக்களில் சங்கு அணி கோரிய சில தவிசாளர் பதவி கோரிக்கைகளை தடாலடியாக புறந்தள்ளிய சுமந்திரன் மிஷன் இப்போது EPDPயின் ஸ்ரீதர் தியேட்டர் வாசலில் தமிழரசு கட்சியை கொண்டு போய் நிறுத்திவிட்டது. சங்கு அணி வடக்கில் தோராயமாக 5 சபைகளை கோரிக்கொண்ட போது அதற்கு வழிவிடாத சுமந்திரனின் மிஷன் இப்போது அதே வடக்கில் தமக்குரிய நிர்வாக வடை கஜேந்திரகுமாரின் சைக்கிள் மேற்பார்த்த தமிழ் தேசிய பேரவை சக சங்கு அணியாகிய ஜனநாயக தேசிய கூட்டணிக்கு போச்சே என்ற அங்கலாய்ப்புடன் இப்போது கிடைப்பது வரை லாபமாகட்டும் என்ற சாத்தியப்பாடுகளுடன் EPDPயுடன் டீல் போட முனைகிறது. இதனால் சங்கு சைக்கிள் கூட்டணியை விமர்சித்து தீவிரமாக கம்பு சுற்றிய சுமந்திர செல்களுக்கு இந்த புதிய காட்சிகள் சற்று சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடும். கஜேந்திரகுமார் தனது கொள்கைகளை களைந்துவிட்டு தானே அடிக்கடி துரோகிகள், இந்திய அடிமைகள், முன்னாள் ஒட்டுக்குழுக்கள், 13ஆம் திருத்த காவிகள் என சாடிய அதே முகங்களுடன் சங்கமம் செய்து விட்டதாக 2 நாட்களுக்கு முன்னர் காரசாரமாக விமர்சித்துக் கொண்ட அதே தமிழரசு கட்சியின் ஆதரவாளர்கள் இப்போது அதே போலவே முன்னைய ஒட்டுக்குழுக்களில் ஒன்றாக தம்மால் சொல்லப்பட்ட EPDPயின் வாசலில் தமது தலைவர் CVK Sivagnanam நிற்பதையும் கண்ணார கண்டுகொள்கிறார்கள். கஜேந்திரகுமார் அணியை பொறுத்தவரை அதுவும் சித்தார்த்தன் மேற்பார்த்த தமிழ் மக்கள் விடுதலை கழகம் எனப்படும் புளொட் அமைப்பால் உருவாக்கப்பட்ட ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆகிய DTNA உடன் ஒரு கொள்கை இணக்கப்பாட்டை உருவாக்கி கொண்டமை மறக்க முடியாத விடயம். இந்த கொள்கை உடன்பாட்டை அடுத்து இந்த கூட்டணி வடக்கில் இன்னும் சில மேலதிகமான சபைகளை கைப்பற்றிக் கொள்ள EPDPயின் ஆதரவை கோரிக்கொள்வதாகவும் இதற்காகத்தான் சித்தார்த்தன் டக்ளஸ் தேவானந்தாவுடன் தொடர்பு கொண்டதாகவும் தமிழரசு கட்சிக்காரர்களே சொல்லி வாய் மூடுவதற்கிடையில் அதே EPDPயின் பணியக வாசலில் CVK Sivagnanam நிற்கிறார். இதனால் கஜேந்திரகுமார் அணி தமது தரப்பில் விசுவாசமாக நின்றவர்களுக்கு துரோகம் இழைத்து விட்டதாக கம்பு சுழற்றிய சுமந்திர செல்கள் இப்போது தமது அணியும் EPDPயிடம் மடிப்பிச்சை எடுக்கும் வகையில் நிலைமை மாறியுள்ளதையும் இந்த நிலைமை தமது தரப்பில் விசுவாசமாக நின்றவர்களுக்கு செய்யும் இரண்டகம் என்பதையும் சற்று உணரக்கூடும். கடந்த 2009 நவம்பர் 28 ஊர்காவத்துறை நாரந்தனையில் தேர்தல் பரப்புரைக்காக சென்ற தமிழ் தேசிய கூட்டமைப்பு முகங்களுக்கு என்ன நடந்தது என்பதை தற்போது தனது கால்களில் ஒன்றை விந்தி விந்தி நடக்கும் சிவாஜிலிங்கம் ஆகட்டும், அல்லது கடந்த ஜனவரி மாதத்தில் மரணமடைந்த தமிழரசு கட்சியின் முன்னாள் தலைவர் மாவை சேனாதிராஜா ஆகட்டும், அவர்களுக்கு ஏற்பட்ட காயங்களும் துன்பியல் அனுபவங்களும் சாட்சி பகரக்கூடும். அன்று EPDP தமது கட்டுப்பாட்டில் இருந்த ஊர்காவல் துறைக்குள் கூட்டமைப்பினர் தேர்தல் பரப்புரைக்கு வந்து கொள்வதா என்ற சீற்றத்துடன் கூட்டமைப்பினர் மீது குரூரமான தாக்குதலை தொடுத்திருந்தார்கள். EPDPயின் தீவு பகுதி இராணுவ பொறுப்பாளராக இருந்த செபஸ்டியன் ரமேஷ் ஆகிய நெப்போலியனின் பராமிலிட்டரி ஆயுதக்குழு இந்த தாக்குதலை நடத்தி கூட்டமைப்பு தரப்பில் இருவரை படுகொலை செய்து மாவை சேனாதிராஜா, சிவாஜிலிங்கம் உட்பட்ட 18 பேரை காயப்படுத்தி இருந்தது. கூட்டமைப்பினர் சென்ற வாகனங்களும் அடித்து நொறுக்கப்பட்டிருந்தன. இந்த சம்பவம் தொடர்பாக EPDPயை சேர்ந்த நெப்போலியன், மதனராஜா உட்பட்ட 4 பேருக்கு எதிராக குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டன. இந்த வழக்கில் முதலாம் இரண்டாம் சந்தேக நபர்களாக குற்றஞ்சாட்டப்பட்ட நெப்போலியனும் மதனராஜாவும் நீதிமன்றத்தால் ஒருமுறை பிணை வழங்கப்பட்ட காலத்தில் நாட்டை விட்டு தப்பி தலைமறைவாகிக் கொண்டனர். நெப்போலியன் தற்போது பிரித்தானியாவில் வசிப்பதும் மதனராஜாவும் தற்போது புகலிட நாடில் ஒன்று வசிப்பதும் தெரிந்த விடயம். இதே நெப்போலியனிடம் ஊடகர் நிர்மலராஜனின் படுகொலை மீதான சுட்டு விரல்களும் உள்ளதை மறுக்க முடியாது. அதேபோல கடந்த ஓரிரு வருடங்களுக்கு முன்னர் பிரித்தானிய புலனாய்வுத்துறை போர்க்குற்றங்கள் மற்றும் மனித உரிமை மீறல்கள் தொடர்பான விசாரணைகளை நடத்தியதும் இங்கு குறிப்பிடத்தக்க விடயம். எனினும் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மீது 2001 நவம்பர் 28 EPDPயினர் நடத்திய தாக்குதல் தொடர்பான வழக்கு யாழ் மேல் நீதிமன்றத்திற்கு சென்றபோது EPDP தரப்பின் முதன்மை சந்தேக நபர்கள் இருவரும் இல்லாமலேயே அப்போதைய யாழ் மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் இந்த வழக்கை 2 வார காலமாக நடத்தியிருந்தார். அவ்வாறாக நடத்தப்பட்ட வழக்கின் முடிவில் இந்த சம்பவத்தில் மூவருக்கு இரட்டை மரண தண்டனைகளும் 25 ஆண்டுகால கடூழிய சிறை தண்டனைகளும் விதிக்கப்பட்டன. இந்த தீர்ப்பு வழங்கப்படுவதற்கு 15 வருடங்களுக்கு முன்னர் நடந்த தாக்குதலுக்கே இளஞ்செழியன் இந்த தீர்ப்பை வழங்கியிருந்தார். EPDPயின் தாக்குதல் தொடர்பான வழக்கில் இந்த தீர்ப்பை வழங்கிய நீதிபதி இளஞ்செழியனும் இந்த தாக்குதலில் காயமடைந்த சிவாஜிலிங்கம் உட்பட்டோரும் வாழும் சாட்சியாக உள்ள நிலையில் இப்போது அவ்வாறான துன்பியல் சம்பவங்களுக்கு காரணமான தீமைகளின் பண்டோரா பெட்டியாக இருக்கும் ஸ்ரீதர் திரையரங்கின் வாசலில் தமிழரசு கட்சியின் தலைவர் நிற்கிறார். அதாவது நாளை கிழக்கிலும் கருணா பிள்ளையானின் கட்சியின் வாசலிலும் இதே தலைகள் போய் நிற்கக்கூடும் என்பதை நேற்றைய காட்சிகள் மறைமுகமாக சொல்லிக் கொள்கின்றன.
ஆக மொத்தம் தமிழ் வாக்காளர்களின் செலக்டிவ் அம்னிசியா எனப்படும் இடைக்கிடையே எழும் மறதி வியாதி தமிழ் தேசியத்தை பேசி வாக்குகளை கவரும் கட்சிகளின் பொறியில் அவர்களை மீண்டும் ஒருமுறை விழ வைத்துள்ளது. இதனால் தான் தேர்தல் மேடைகளில் துரோகிகள், முன்னாள் பராமிலிட்டரி குழுக்கள், ஒட்டுக்குழுக்கள், கொழும்பு அதிகாரமைய அல்லைக்கைகள் என பேசிக்கொள்ளும் முகங்கள் தான் அதன் பின்னர் உனக்கும் பெப்பே உன் அப்பனுக்கும் பெப்பே என்ற வகையில் அவ்வாறாக தாம் சுட்டு விரல் நீட்டியவர்களுடன் கூச்ச நாச்சமின்றி பிரசன்னப்படும் காட்சிகளை அரங்கேற்றிக் கொள்கிறார்கள். இதன் அடிப்படையில் தான் தமிழரசு கட்சி மானிப்பாய் பிரதேச சபையில் ஆட்சி அமைப்பதற்கு AKDRின் திசைகாட்டி தேசிய மக்கள் சக்தியிடம் ஆதரவு கோரியதான செய்திகளும், EPDPயின் படியேறி CVK Sivagnanam நின்ற காட்சியும், அதே EPDPயிடம் கொள்கை இணக்கப்பாட்டு தரப்பிலுள்ள சித்தார்த்தனும் கமுக்கமான தொடர்பாடல்களை மேற்கொண்ட முயன்ற செய்திகளும் வெளிவருகின்றன. ஆகமொத்தம் தமிழரசு கட்சி மட்டுமல்ல, எல்லா தரப்புகளும் ஆள் பழுத்தால் அங்கே கிளி, அரசு பழுத்தால் இங்கே கிளி என்ற தத்துவார்த்தத்தை கூச்ச நாச்சமின்றி வெளிப்படுத்திக் கொள்வதால் எல்லாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள் தானா என்ற ஒரு விரக்தி நிலை கொள்கையின் அடிப்படையில் வாக்களித்த தமிழ் சாமானியர்களுக்கு ஏற்படத்தான் செய்கிறது. இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் தமிழர்களின் அரசியல் பரப்பில் முன்னாள் பங்காளிகளும் பகையாளிகளும் இடம் மாறிக்கொள்வதைப் போல அமெரிக்காவிலும் ஒரு புதிய காட்சி தீவிரப்படுகின்றது. அந்த வகையில் டொனால்ட் trump, எலோன் மஸ்க் ஆகிய முன்னாள் பங்காளிகள் தற்போது தத்தமது தன்னகங்கார தார்மை நிலைகளுடன் பகிரங்கமாக ஒரு தீவிரமான மோதலை நடத்தி வருகிறார்கள். இந்த மோதல் உலக ஊடகங்களுக்கும் தீனியை போட்டு வருகிறது. உலகின் மிக சக்தி வாய்ந்த அரசியல் தலைவராக கருதப்படும் ட்ரம்பும் உலகின் முதன்மை கோடீஸ்வரர் ஆகிய மஸ்குக்கும் இடையில், அதாவது இரண்டு இந்த ஈகோ முகங்களும் தமக்கிடையிலான தேனிலவை முறித்து மோதலை தீவிரமாக நடத்துகின்றார்கள். கடந்த வாரம் எலான் மஸ்க் trump நிர்வாகத்திலிருந்து அதிகாரபூர்வமாக வெளியேறிய பின்னர் ட்ரம்பின் வரவு செலவு திட்ட மசோதாவை தீவிரமாக எதிர்த்து வரும் நிலையில் நேற்று வெள்ளை மாளிகையில் ஜெர்மன் சான்சலர் ஃப்ரெட்ரிக் மெர்சுக்கும் டொனால்ட் ட்ரம்புக்கும் இடையில் நடைபெற்ற சந்திப்பின் போது நடத்தப்பட்ட ஊடக மாநாட்டில் மஸ்க் மீதான தனது ஏமாற்றம் குறித்தும் விரக்தி நிலை குறித்தும் trump பகிரங்கமாக கருத்து தெரிவித்தார். ட்ரம்பின் இந்த எதிர்வினை வந்தவுடன் எலான் மஸ்கும் தனது எக்ஸ் சமூக வலைதளத்தில் trump மீது அசாதாரண தாக்குதல்களை தீவிரப்படுத்தினார். உலகில் பரபரப்பை ஏற்படுத்தி அமெரிக்க சிறையில் மடிந்த பாலியல் குற்றவாளியான ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான குற்றவியல் கோப்புகளில் டொனால்ட் ட்ரம்பின் பெயர் இருந்ததான பாரதூரமான குற்றச்சாட்டுடன் மஸ்கின் இந்த தாக்குதல் வந்தது. எலான் மஸ்க் பைத்தியம் பிடித்தது போல நடந்து கொண்டதால் தான் தனது நிர்வாகத்தை விட்டு வெளியேறும்படி அவர் கோரிக்கொள்ளப்பட்டதாகவும் மஸ்கின் நிறுவனங்களுடனான அரச ஒப்பந்தங்களை குறைக்கப் போவதாகவும் trump மிரட்டிக் கொண்டார்.
இந்த இரண்டு ஈகோகளின் மோதலுக்கு மத்தியில் மஸ்கின் டெஸ்லாவின் பங்கு நேற்று சரிந்தது. இதேபோல அமெரிக்க விண்வெளி வீரர்கள் தற்போது பயன்படுத்தி வரும் ஸ்பேஸ் எக்ஸ் விண்கலத்தை சேவையிலிருந்து நீக்கப் போவதாகவும் மஸ்க் ஒரு அதிரடி தாக்குதலை விடுத்தார். ஏனோ தெரியவில்லை, பின்னர் அந்த அதிரடி எச்சரிக்கையிலிருந்து பின்வாங்கிக் கொண்டார். ட்ரம்புக்கும் மஸ்குக்கும் இடையே ஏற்பட்ட இந்த மோதல்களை தணித்து இருவருக்கும் இடையில் ஒரு சமாதான நிலையை ஏற்படுத்திக் கொள்ள தற்போது சில பிரபல தலைகள் முயற்சி செய்து வரும் நிலையில், பாலியல் குற்றவாளி ஜெஃப்ரி எப்ஸ்டீன் தொடர்பான கோப்புகளில் தனது பெயர் இருப்பதாக மஸ்க் வெளியிட்ட பாரதூரமான கருத்து ட்ரம்பை கடுமையாக சீற்றப்படுத்தியுள்ளது. Trump தனது நிறுவனங்களுக்குரிய அரச ஒப்பந்தங்களை மீளெடுத்துக் கொண்டால் அதற்கு பதிலடியாக ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் விண்கலத்தை பயன்பாட்டிலிருந்து அகற்றுவதாக மஸ்க் குறிப்பிட்ட கருத்து நாசாவுக்கும் ஒரு அடியாக மாறியுள்ளது. அமெரிக்காவை பொறுத்தவரை சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு தற்போது பறக்கும் ஒரே ஒரு விண்கலமாக ஸ்பேஸ் எக்ஸ் டிராகன் கேப்சியூல் உள்ள நிலையில் இது சேவையிலிருந்து முடங்கினால் அமெரிக்காவுக்கு வேறு வழியின்றி ரஷ்யாவிடம்தான் இந்த விடயத்தில் உதவி கோர வேண்டிய நிலை ஏற்படக்கூடும். கடந்த 9 மாதங்களாக அனைத்துலக விண்வெளி நிலையத்தில் சிக்கி தவித்த சுனிதா வில்லியம்ஸ் உட்பட்ட 2 நாசா விண்வெளி வீரர்களை மீண்டும் மஸ்கின் ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தின் டிராகன் குழுவைதான் மீண்டும் பூமிக்கு அழைத்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐரோப்பிய நிலவரங்களை நோக்கிக் கொண்டால், கடந்த வார இறுதியில் 19 சிறிய படகுகளில் ஆங்கில கால்வாயை சட்டவிரோதமாக கடந்து 1200 குடியேறிகள் பிரித்தானியாவுக்குள் நுழைந்தமை பிரித்தானியாவில் தொடர்ந்தும் அரசியல் அதிர்வுகளை ஏற்படுத்தி வரும் நிலையில் ஆங்கில கால்வாயில் குடியேறிகளின் படகுகளை இடைமறிக்கும் செயல்முறையை தாம் தீவிரப்படுத்த உள்ளதாக பிரெஞ்சு அரசாங்கம் அறிவித்துள்ளது. இதனால் கடலில் பயணப்படும் சட்டவிரோத குடியேறிகளின் கலங்கள் பிரெஞ்சு கடலோர காவல் படையால் இடைமறிக்கப்படும் என்ற விடயம் பாரிஸில் இருந்து அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா பிரான்சிடம் விடுத்த அழுத்தமான கோரிக்கைகளால் இந்த புதிய நகர்வு வெளிப்படுத்தப்படுகின்றது. பிரித்தானியாவுக்குள் குடியேறிகளை சட்டவிரோதமாக காவிச் செல்லும் ஓட்ட டாக்ஸி என்ற விழிப்புக்குரிய டிங்கி படகுகள் அதிகளவு தற்போது தமது பயணங்களை மேற்கொள்வதால் இந்த ஆபத்தான பயணத்தை தடுக்கும் தலையீடுகள் மேற்கொள்ளப்படும் என தற்போது பிரெஞ்சு தரப்பால் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் கடலில் குடியேறிகளின் படகுகளை இடைமறித்துக் கொள்வது அவற்றில் பயணிக்கும் மக்களின் உயிர்களை ஆபத்தில் ஆழ்த்தும் அபாயத்தை தீவிரப்படுத்தும் என தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் எச்சரிக்கைகள் விடுத்துள்ளன. பிரித்தானியாவுக்குள் சட்டவிரோதமாக நுழையும் குடியேறிகளை தடுக்க முடியாத நிலையில் பிரதமர் கேர் ஸ்டாமரின் அரசாங்கம் இருப்பதால் பிரித்தானியாவில் அதிதீவிர வலதுசாரி கட்சியான நைஜல் ஃபராஜின் ரிஃபார்ம் யூகே பிரித்தானிய வாக்காளர்களிடம் அதிகமான செல்வாக்கை பெற்று வருகிறது. இதன் அடிப்படையில் பிரித்தானியாவில் குடியேறிகளின் விடயம் எதிர்வரும் தேர்தல் களங்களில் முக்கிய விடயமாக மாறும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில்தான் இந்த விடயத்தில் பிரான்சிடம் அதிக ஒத்துழைப்பை பிரித்தானியா கோரிய நிலையில் இந்த கடல் இடைமறிப்பு சாத்தியப்பாடுகளை பிரான்ஸ் அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. ஆங்கில கால்வாயை சட்ட விரோதமாக கடக்கும் குடியேறிகளின் தொகை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் இந்த நகர்வு வந்துள்ளது. இந்த நிலை பிரித்தானியாவில் உள்ளூரிலும் சட்டவிரோத குடியேறிகளை கட்டுப்படுத்தும் விடயத்தில் தமிழர்களின் வணிக நிறுவனங்கள் உட்பட்ட இடங்களில் திடீர் சோதனைகள் நடத்தப்பட்டு வருகின்றன.
மான்செஸ்டர், நொட்டிங்ஹாம், ஷெஃபீல்ட் மற்றும் பிராட்போர்ட் ஆகிய இடங்களில் இந்த வாரம் அதிகாலை வேளையில் பல சோதனைகள் நடத்தப்பட்டன. இந்த சோதனைகளில் சிலர் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆனால் கைது செய்யப்பட்டவர்களில் தமிழர்கள் எவரும் இல்லை என தெரிய வருகின்றது. கைது செய்யப்பட்டவர்களில் பலர் ஆப்பிரிக்க நாடுகளிலிருந்து சட்டவிரோதமாக குடியேறிகளை பிரித்தானியாவுக்குள் கொண்டு வர உதவியவர்கள் என குற்றம் சாட்டப்படுகின்றது. குறிப்பாக கேர் ஒர்க்கர்ஸ் எனப்படும் பராமரிப்பு துறையில் போலியான சான்றிதழ்கள் மற்றும் ஆவணங்களை சமர்ப்பித்து இவ்வாறாக குடியேறிகள் பிரித்தானியாவுக்குள் கொண்டு வரப்பட்டதாகவும் ஹோம் ஆபீஸ் எனப்படும் உள்துறை அமைச்சகம் குறிப்பிடுகின்றது. இறுதியாக உக்ரைன் நடத்திய அதிர்ச்சிகரமான வான்வழி தாக்குதலுக்கு பதிலடியாக நேற்றிரவு பல இலக்குகள் மீது ரஷ்ய ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் தாக்கியுள்ளன. உக்ரேனிய தலைநகர் கியேவும் இந்த கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டுள்ளது. எனினும் விளாடிமிர் புட்டின் டொனால்ட் ட்ரம்புக்கு குறிப்பிட்ட பதிலடி தாக்குதல் இதுவா அல்லது இது வழமையாக உக்ரைன் மீது நடத்தும் ரஷ்ய தாக்குதல்களின் ஒரு அங்கமா என்பது தெளிவாக தெரிய வரவில்லை. ரஷ்யா மீது உக்ரைன் நடத்திய அதிர்ச்சிகரமான தாக்குதலுக்கு பதிலடியாக கடுமையான ஒரு பலமான தாக்குதல் பதிலடி இருக்கும் என விளாடிமிர் புட்டின் ட்ரம்புக்கு சொல்லி இருக்கிறார். உக்ரைனின் பாதுகாப்பு சேவை முகவர்கள் ரஷ்யாவுக்குள் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி அணுசக்தி வீசும் கனரக குண்டுவீச்சு விமானங்கள் உட்பட்ட வான்கலங்கள் சேதப்படுத்தப்பட்டதான செய்திகள் வந்துள்ளன. அதேபோல கடந்த செவ்வாயன்று உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையிலான கிரிமியன் தீபகற்ப பாலமான கெர்ச் பாலத்தின் மீதும் 1100 கிலோகிராம் வெடிபொருட்களை கொண்டு உக்ரைன் ஒரு நீரடி தாக்குதலை நடத்தியமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.